உறவுகள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். வாரிசு மைனராக இருக்கும் பொழுது விற்கப்பட்ட சொத்தை மீட்க முடியுமா? இந்த வழக்கில் வந்து பாஸ்கரன் என்பவர் வாதி. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய தந்தை நான் மைனராக இருக்கும் பொழுதே அந்த இந்து கூட்டு குடும்ப சொத்தை வந்து விற்று விடுகிறார். பிறப்பால் எனக்கும் பாகம் இருக்கு, அதனால எனக்கு அந்த சொத்துல பாகம் வேணும்னு சொல்லி வழக்கு தாக்கல் செய்கிறார். பிரதிவாதி என்ன செய்யறாருன்னா, வாதியினுடைய தந்தைக்கு மூதாதையர் வழியாக ஒதுக்கப்பட்ட பாகம் என்பதனால தனிப்பட்ட சொத்து நான் கிரயம் வாங்கினது செல்லும். மேலும் இவர் 3 வருஷத்துக்குள்ள கேஸை போடல, கிரயம் ஒப்பந்தத்தை வந்து இவர் ரத்து செய்யணும்னு வழக்கு போடல, வெறுமனே பாக பிரிவினை கேட்டு வழக்கு போடுறது செல்லாதுன்னு சொல்றாரு. ஆனா கீழமை நீதிமன்றம் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிக்குது. இந்த பிரதிவாதி வந்து செகண்ட் அப்பீலா சென்னை உயர்நீதிமன்றம் வராரு. அங்க நீதியரசர் என்ன உத்தரவிடுறாருன்னா, இந்த இளவருக்கு பாத்தியப்பட்ட இந்து கூட்டு குடும்ப சொத்து விற்பனை செய்யப்பட்டு விட்டால் அந்த விஷயத்தை அறிந்தவுடன் இளவர வயது நீங்கியவுடன் 3 வருடத்துக்குள்ளாக லிமிடேஷன் ஆக்ட் செக்ஷன் 60 பிரகாரம் வந்து வழக்கு போட்டுறணும், இல்லைன்னா வந்து காலாவதி ஆகிரும். மேலும் வந்து ஏற்கனவே விற்கப்பட்ட சொத்தை பொறுத்து வழக்கு போடணும்னா அந்த கிரைய ஆவணத்தை ரத்து செய்யணும்னு தான் வழக்கு போடணும், பாக பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் செய்யக்கூடாது. அதனால இந்த பாகத்தில் அவருக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிடுறாரு.